கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 58ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போது நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ, நீங்கள் உபவாசிக்க நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள் என்பது. எனது அன்பு இறைமக்களே, ஏசாயா தீர்க்கதரிசி அவர்கள் உபவாசத்தை குறித்து பதிவு செய்கிறார். இன்னும் 2 நாட்களிலே நாம் உபவாசத்தை சாம்பல் புதன் துவங்கி 40 நாட்கள் உபவாச நாட்களை நாம் துவங்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக இப்படிப்பட்ட உபவாசத்தை குறித்து பேசுவது நலமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உபவாசம் என்பது ஆண்டவர் 40 நாள் உபவாசம் இருந்தது மையப்படுத்தப்படுகிறது. லூக்கா 4ஆம் அதிகாரத்திலே அது எழுதப்படுகிறது. அதை பின்தொடர்ந்துதான் நாம் உபவாசிக்க வேண்டும். அவர் உபவாசம் இருந்துதான் ஆண்டவருடைய பணிக்கு இந்த உலகத்திலே கடந்து சென்றார். உபவாசத்தை முடித்து உடனடியாக அந்த ஊழியத்தை அவர் துவங்குகிறதை லூக்கா பதிவு செய்வார். அப்படி உபவாசம் ஒரு மனிதன் ஏன் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஜெபங்கள் வல்லமை பெறுகிறது. உபவாசம் இருந்து ஜெபித்தால் அவிவிசுவாசம் நீங்கப்படுகிறது. மத்தேயு 17ஆம் அதிகாரத்திலே சீடர்கள் ஒரு மகனை சுகப்படுத்த முடியாமல், என் மகனுக்கு நுரை தள்ளுகிறது, அசுத்தாவி பிடித்திருக்கிறது, இதை சீடர்களிடத்திலே சொன்னோம், அவர்களால் முடியாமல் போயிற்று என்று அந்த மகனின் தகப்பன் சொல்லுகின்ற போது ஆண்டவர் அங்கு கடிந்து கொண்ட சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் தான், உபவாச ஜபத்தினாலதான் இதெல்லாம் ஓடும், சுகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு மனிதனுக்கு உபவாசம் இருக்க வேண்டும். உபவாசம் இருந்து சாப்பிடாமல் இருந்து ஜெபிக்க வேண்டும். ஜெபம் விட்டுவிட்டு உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணாமல் இருந்தால் அது பட்டினியா இருப்பதற்கு சமம்.
பட்டினியாயிருந்து ஜெபித்தால் அது உபவாசத்துக்கு சமம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நம்முடைய நோக்கம் உபவாசம் எதை மையப்படுத்துகிறது? சில பேர் உபவாசம் இருப்பார்கள், ஆனால் ஜெபிக்க மாட்டார்கள், அது வீணாகிவிடும். ஆனால் உபவாசம் இருந்து ஜெபித்தால் நாம் ஆண்டவருடைய வல்லமை பெற்றுக் கொள்கிறோம், ஜெபத்திலே வளர்கிறோம், அவிவிசுவாசம் நீங்கப்படுகிறது. ஆண்டவர் அந்த உபவாச ஜெபத்திற்கு வல்லமையை நமக்கு கொடுக்கிறார். அதுதான் இங்கு ஏசாயா தீர்க்கதரிசி பதிவு செய்கிறார். இப்படிப்பட்ட உபவாசத்தை நாம் கடைபிடிப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.